ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல் உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். மிக அருமையான வேத வசனம். இந்த வசனத்தில் அநேக ஆசீர்வாதங்கள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் யாருக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று 58ஆம் சங்கீதத்துல 7ஆம் வசனத்தின் கடைசி பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. உகந்த உபவாசம் என்று. ஆண்டவருக்கு பிரியமான உபவாசத்தை நாம் செய்யும்போது மெய்யாகவே இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களால் தேவன் நம்மை நிரப்புகிறவராக இருக்கிறார். உகந்த உபவாசம் என்பதை குறித்தும் 7ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. பசி உள்ளவனுக்கு ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்கிறதும், வஸ்திரம் இல்லாதவர்களை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம் என்று 7ஆம் வசனத்தில் சொல்லப்பட்ட இந்த காரியங்களை நாம் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் செய்யும்போது மெய்யாகவே அது தேவனுக்கு பிரியமான உபவாசமாக இருக்கிறது. ஆனால் இன்று கிறிஸ்தவர்கள் அநேகர் உபவாசித்து ஜெபிக்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட உபவாசத்தை கிறிஸ்தவ பிள்ளைகள் ஒருவரும் செய்வதில்லை. ஆனால் தேவனுக்கு பிரியமான உபவாசம் இந்த 58ஆம் அதிகாரம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல 7ஆம் வசனத்துல சொல்லப்பட்ட இந்த உபவாசத்தை செய்கிற ஒவ்வொரு மனிதனும் 8ஆம் வசனத்துல தேவன் சொல்லியிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் அவனுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்வான் என்று தேவனுடைய வார்த்தை இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையின் பிரகாரம் நாம் ஒவ்வொரு நாளிலும் உகந்த உபவாசத்தை, தேவனுக்கு பிரியமான உபவாசத்தை நீங்கள் செய்வீர்கள் என்றால் இந்த வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது போல உங்கள் வாழ்க்கை ஒரு விடியற்கால வெளுப்பை போல வெளிச்சம் எழும்பி என்று சொல்லப்பட்டிருக்கு. காலையிலே நாம் சூரியனை பார்க்கும்போது அந்த சூரியன் உதிக்கிற நேரத்துல மிகவும் அருமையான ஒரு நமக்கு மகிழ்ச்சியும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கிறது போல நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்த்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய அநேக கஷ்டங்கள்ல, வேதனைகள்ல, துன்பங்கள்ல, பாடுகள் மத்தியில நீங்கள் வாழ்வீர்கள் என்றால் தேவனுக்கு பிரியமான இந்த தேவன் சொல்லியிருக்கிற இந்த உபவாசத்தை செய்யும் போது நம்முடைய வாழ்க்கை ஒரு சுக வாழ்வாய் மாறுகிறது. ஒரு துளிரை போல நம்முடைய வாழ்க்கை மிகவும் செழிப்புள்ள வாழ்க்கையாக தேவன் மாற்றி கொடுக்கிறார். அடுத்ததாக இங்க சொல்லப்பட்டிருக்கு, உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம் அநேகர் பசியுள்ளவர்களுக்கும் ஆகாரம் இல்லாதவர்களுக்கும் வஸ்திரம் இல்லாதவர்களுக்கும் இப்படிப்பட்ட நீதியான காரியங்களை செய்யும்போது நாம் செய்த நீதிகள் நமக்கு முன்பாக நாம் எங்கு சென்றாலும் அந்த நீதிகள் நமக்கு முன்பாலே செல்லும் என்று வேதவசனம் சொல்லியிருக்கிறது போல, மெய்யாகவே நீங்கள் உகந்த உபவாசத்தை தேவனுக்கு செய்வீர்கள் என்றால் உங்கள் நீதி உங்களுக்கு முன்பாக சென்று உங்களுக்கு கனத்தையும் மகிமையும் கொடுக்கிறதாக இருக்கிறது. அடுத்ததாக இந்த ஆசீர்வாதம் கடைசியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே தேவனுடைய மகிமை ஒவ்வொரு நாளிலும் நீங்க எங்கு சென்றாலும் உங்கள் பின்னாலே அது காக்கிறதா இருக்கிறது என்று அநேகர் அநேக ஆபத்துல சிக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் உகந்த உபவாசத்தை செய்யும் போது தேவ மகிமை நம்மை ஒவ்வொரு நாளும் நமக்கு பின்னாலே அது காக்கிறதாக இருக்கிறது. நமக்கு முன்பாக நீதிகள் செல்லுகிறதாக இருக்கிற ஒரு மனிதன் தனிமையாக இருப்பதிலே உகந்த உபவாசத்தை செய்யும் போது முன்பாக நீதிகளும் பின்பாக கர்த்தருடைய மகிமையும் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஆசீர்வாதமான வாழ்க்கையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தேவனுக்கு பிரியமான அந்த உபவாசத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். வேதத்துல சொல்லப்பட்ட இப்படிப்பட்ட உபவாசத்தை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில கற்றுக்கொண்டு அதை கடைபிடிக்கிற பிள்ளைகளாய் நீர் எங்களை மாற்றுவீராக. தொடர்ந்து உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவன் சொல்லியிருக்கிற அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு உமக்கு பிரியமான உபவாசத்தை செய்யும்படியாக நீர் ஒவ்வொருவருக்கும் நீர் கற்றுத் தருவீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.